நடிகர் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, பாக்யராஜ் உள்ளிட்ட பல நடிப்பில் உருவாக்கி கடந்த 20ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் குபேரா. தெலுங்கு சினிமாவில் மிகவும் புகழ்பெற்ற இயக்குநர்களில் ஒருவரான சேகர் கம்முலா இந்த படத்தை இயக்கியுள்ளார். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் படம் வெளியானது. படம் வெளியாகி இன்றுடன், அதாவது ஜூன் 26ஆம் தேதியுடன் ஒரு வாரம் ஆகிறது. குபேரா படத்தை பொறுத்தவரையில் பிச்சைக்காரர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டும் பணக்காரர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டும் படம் உருவாக்கப்பட்டுள்ளது. படத்தில் தனுஷ் பிச்சைக்காரராக நடித்துள்ளார். இது மட்டுமில்லாமல் படத்தில் வலது கை விரல்கள் பாதிக்கப்பட்டவராகவும் அறிவாளியான அப்பாவி கதாபாத்திரத்திலும் தனுஷ் சிறப்பாக நடித்துள்ளார். கமர்ஷியல் படங்களில் இருக்கும் பாடல்கள், சண்டைகள் உள்ளிட்டவை இருந்தும் இல்லாதது போல இருப்பதை இந்த படத்தை வித்தியாசப்படுத்தி காட்ட முக்கிய காரணம். படத்தை ப்ரமோஷன் தொடங்கி படம் வெளியாகி வெற்றி விழா கொண்டாடப்பட்ட போதும் சரி, பலரும் பாராட்டியது தனுஷின் நடிப்பை தான். வெற்றி விழாவில் பேசிய நடிகர் சிரஞ்சீவி, இந்த படத்தின் கதையை என்னிடம் சொல்லியிருந்தால் நான் நடித்திருக்க மாட்டேன். ஆனால் தனுஷ் இந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டுமல்லாமல் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த படத்திற்காக தனுஷ்க்கு தேசிய விருது கிடைக்க வேண்டும் என கூறினார். அதேபோல் படத்தின் இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் கூறிய போது, புஷ்பா படத்திற்காக நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு தேசிய விருது கிடைக்கும் என கூறினேன். அதேபோல் அல்லு அர்ஜுனுக்கு தேசிய விருது கிடைத்தது. அதேபோல் குபேரா படத்திற்காகவும் தனுஷுக்கு தேசிய விருது கிடைக்க வேண்டும் என்று கூறுகிறேன் என கூறி தனுஷை பாராட்டினார். தேவிஸ்ரீ பிரசாத் மற்ற படங்களைப் போல் இல்லாமல் இந்த படத்திற்கு மிகவும் கச்சிதமாக பின்னணி இசை அமைத்து கொடுத்துள்ளார். படம் பார்க்கும் ரசிகர்களுக்கு அலுப்பை ஏற்படுத்திய விஷயம் என்றால் அது படத்தின் நீளம். தேவையற்ற காட்சிகள் மட்டும் சுமார் அரை மணி நேரத்திற்கு இருந்தது என கூறலாம். மேலும் பல காட்சிகள் லாஜிக் இல்லாமல் இருந்தது. உதாரணத்திற்கு ஒரு லாரி நிறைய பணம் சாலையில் கொட்டி கிடக்கிறது. அந்த பணத்தை பார்க்க சுமார் 30 பேர் இருக்கிறார்கள். காவல்துறையினர் சுமார் 7-8 பேர் இருக்கிறார்கள். முதல் பாதியை பிரமாதப்படுத்திய இயக்குனர் இரண்டாவது பாதியில் ஆங்காங்கே பல ஓட்டைகளை ஏற்படுத்திவிட்டார். இசை, நடிப்பு, முதல் பாதி வரையிலான திரைக்கதை என பல விஷயங்கள் பாராட்டப்பட்டாலும் இரண்டாம் பாதி படம் சொதப்பல்தான். தனுஷ் நடிப்பில் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 100 கோடிகளை வசூல் செய்து விட்டதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இது படக்குழுவினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனுஷ் நடிப்பில் கடைசியாக வெளியான ராயன் படம் மொத்தமாக ரூபாய் 100 கோடிகள் வசூல் செய்திருந்த நிலையில் குபேரா படம் முதல் 6 நாட்களிலேயே ரூபாய் 100 கோடி வசூல் செய்துள்ளதால் வரும் நாட்களில் படத்தின் வசூல் மேலும் அதிகரிக்கும். ஏற்கனவே OTT பிசினஸில் படத்தை நல்ல விலைக்கு விற்றுவிட்டதால் படக்குழு இப்போதே லாபத்தை ஈட்டி வருகிறது என கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.